வணக்கம் நண்பர்களே. அடினியம் செடிகள் நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு இடத்துல ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னு யூடியூப்பில் தான் பார்த்தேன். கொல்கட்டாவில் இருக்கிற ஒரு நர்சரியில். சரி வாங்கி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இன்றைக்கி தான் வந்தது, பிளான்ட்ஸ் வந்தது. அதை அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சின்ன ஒரு வீடியோ. நர்சரியில் நம்ம வந்து செடிகள் வாங்கும்போது நல்லா கேடக்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்குவோம். ரேட்டுமே வந்து ஓரளவு கொஞ்சம் 200 ருபீஸ் அபவ் அந்த மாதிரி தான் இருக்குது. நான் வாங்கின செடிகள் எல்லாமே. இது வந்து 120 ருபீஸ் தான் சொன்னாங்க. கிராஃப்டட் 120 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்களே, சைஸ் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல, பார்க்கலாம் உள்ளே போயிட்டு. செடிகள் வந்து நல்லாவே பேக் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் அது 10 பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன், இல்லை சாரி 11 பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று ஒன்றுமே 120 ருபீஸ். ஒரே ஒரு பிளான்ட் மாத்திரம் 200 ருபீஸ். அது வந்து க்ரீன் கலரில் ஃப்ளவர் பூக்கிற மாதிரி இருந்தது. சரி இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி அதுவும் ஒன்று சேர்த்து ஆர்டர் பண்ணேன். எல்லாமே நல்லா பேக் பண்ணி தான் இருக்குது. ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக அந்த நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணி இருக்குது. பார்த்தேன் கேடக்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸில் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. வளர்த்துடலான்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கிராஃப்டட் பிளான்ட்ஸ் நல்ல ஒரு பாட்டிங் மிக்சர் கொடுக்கும்போது கண்டிப்பாக நல்லா வளர்ந்துருன்ற நம்பிக்கை இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் இனிமேல் தான் செக் பண்ணணும், நான் ஆர்டர் பண்ண பிளான்ஸும் இந்த இது கொடுத்துருக்க நம்பரும் கரெக்டு தானா அப்படின்னு. ஏன்னா பூக்கள் இல்லை பார்த்தீங்களா. அவங்க வந்து ஒரு கேட்லாக் அனுப்பியிருந்தாங்க. அந்த கேட்லாக்லேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், செலக்ட் பண்ண பிளான்ட்ஸ் வந்து நாங்கள் அனுப்புகிறோன்னு சொல்லி இருந்தாங்க. ஆனால் வந்து நான் மெசேஜ் பண்ணி கேட்கும்போது ஃப்ளவர்ஸோடு அனுப்புவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் பூக்கள் எதுலேயுமே இல்லை. இப்போ இந்த 11 பிளான்ட்ஸ் இருக்குது, எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது. ஓரளவு இந்த காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரியாக இருக்குது. சில இது வந்து ரொம்ப சின்ன பிளான்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நல்லா ரூட்டடாகவே இருக்குது. கேடக்ஸ்லாம் கொஞ்சம் அமுக்கி பார்த்தேன், எப்படி ஒரு ஏதாவது கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. இன்னும் 2-3 டேஸ் கழித்து தான் இதை பிளான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் காத்தாட நல்லா வச்சுட்டு, அதனால் நிழல் பாகத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த செடிகளை வந்து நடணும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் ஆன்லைனில் வாங்கி நட்டிருக்கேன். அந்த செடிகள் எல்லாமே இப்போ நல்லா சூப்பராக வளர்ந்து பூக்களும் தந்துக்கிட்டு இருக்குது. இந்த நர்சரியில் இல்லை, அது வந்து நான் கேரளா ஆன்லைன் நர்சரியிலேருந்து வாங்கினது. அந்த லிங்க்கு கூட உங்களுக்கு அந்த எந்த மாதிரி பாட்டிங் மிக்சரில் நடுறதுன்ற லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். இந்த செடிகள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதை நட்டு பூக்கள் பூத்த பிறகு ஒரு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இந்த Unboxing video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த நம்பர் எதுவும் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.